ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு இதே வேலையாக போச்சு, திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ண அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் உனக்கு வந்து சான்ஸே வந்து கிடைக்காது, இந்த மாதிரி வந்து பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு Sarfraz Khan rohit sharma வந்து திட்டியிருக்காரு. Sarfraz khan வந்து இந்த கேமில் நல்லா தான் வந்து ஆடியிருப்பார். அறுபது பந்தில் ஐம்பத்தாறு ரன் அடிச்சிருப்பார், எட்டு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஸ்ட்ரைக் ரேட்டும் ஜெய்ஸ்வாலுக்கு பிறகு நல்லா வச்சிருந்தது வந்து Sarfraz khan மட்டும்தான். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா துருவ் ஜோரல் பதினஞ்சு ரன்லையும் அஸ்வின் வந்து டக் அவுட்டு, ஜடேஜா வந்து பதினஞ்சு ரன்லையும் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இவங்களை விட Sarfraz khan வந்து பெட்டராக தான் வந்து ஆடிருக்காரு. இருந்த போதிலுமே கூட வந்து Sarfraz Khan rohit sharma dressing ரூமில் அவர் அவுட் ஆகிட்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கோவமா வந்து திட்டிருப்பார். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா Sarfraz Khanுக்கு வயசு வந்து ஆயிடுச்சு, நீ ஒரு அதிக வயசுல தான் அவர் வந்து டெஸ்ட்டில் வந்து டிபியூட்டே வந்து பண்ணார். அப்படி இருக்கிறப்ப செஞ்சுரியை ஒரு ஒரு முறையும் வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்தடுத்த தொடர்களில் வந்து வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பறி போயிட்டே வந்திருக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து செம டஃப் வந்து இருந்துகிட்ருக்கு. virat kohli, கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்திருக்காங்க. இப்போ டீமில் ஜெய்ஸ்வாலு, கில்லு ரெண்டு பேருமே நல்லா ஆடுறதுனால அந்த டாப் ஆர்டர் வந்து மாற போகிறதே கிடையாது. மிடில் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளே வருவார், கோலி உள்ளே வருவார், கே எல் ராகுல் உள்ளே வருவார். இவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா துருவ் ஜோரல், Sarfraz இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. அந்த வகையில் கிடைச்ச வாய்ப்பெல்லாம் இப்படி வீணடிச்சிட்டே இருக்க, ஒரு செஞ்சுரி அதை நீ வந்து கன்வெர்ட் பண்ணாதான் அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஒரு கேம்லையும் இந்த மாதிரி ஆஃப் செஞ்சுரிலேயே வந்து அவுட் ஆகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆடின போதிலுமே கூட அவர் மேலே இருக்க அக்கறையினால பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து Sarfraz khan வந்து திட்டிருப்பாரு. நன்றி.